அண்ணா நகரே ஆண்டாலே அயனாபரம் கோபாலு ஐசிஎஃப்ல எடுத்துறாண்டா தாண்டாலு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த மாண்புமிகு பறை இயக்குனர் என்னோட நேம் வந்து விஜய் சுகுமார் ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் தெரியும் திரைப்பட விழா அதாவது உலக சினிமா வந்து நம்ம நம்ம படம் மாண்பு படைய வந்து கலந்துருக்கு அப்படிங்கறதுனால இது வந்து ஒரு அவார்ட் வினர் மூவி சோ இதை நாங்க வெளியே தெரிவிக்கணும் அதுக்கு வந்து எங்க ஐயா திண்டுக்கல் லியோலி சார் ஐயாவும் எங்க படத்தின் பாடல் ஆசிரியர் என்னது அண்ணன் கவிஞர் சிநேகன் அண்ணன் மூலியமாவும் இதை எல்லாத்துக்குமே தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சோ இது என்ன மாதிரி அவார்டு எப்படி கலந்துக்குச்சு அப்படின்றத ஒரே வாட்டில சொல்லிட்டு சாரு அடுத்து பேசுவாங்க சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ நடந்த விழாவில் அதாவது பார்த்தீங்கன்னா ஜிமம்மர் த ஃபியூச்சர் வேர்ல்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இன் கேன்ஸ் அங்க வந்து சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் அப்படின்ற அங்கீகாரம் வந்து இந்த மாண்புமிகு திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு சோ அது வந்து சார் மூலியமா இந்த அவார்டு உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கறது எங்க படக்குழு மூலியமா நாங்க கேட்டுக்கிறோம் சோ அதை சாரி இப்ப ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காட்டுவாரு அடுத்து இத்தாலியில் நடைபெற்ற ஓட் இஸ்மஸ் फिल्म फेस्टिवल உள்ளூர் கலாச்சாரம் அண்ட் உள்ளூர் அடையாளம் அப்படின்ற பிரிவில요 நமக்கு வந்து அவார்ட் Winner கொடுத்துருக்காங்க அது அண்ணன் பாடலாசிரியர் ஆசிரியர் அண்ணன் ஸ்ரீகரன் வந்து உங்களுக்கு தட்டுவார் சார் தேங்க் யூ அடுத்து இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கம்மிங் எயிட் எயிட்டீன்த்து வந்து சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளோட படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு இது வந்து இப்போ சிஐஎஃப் சொல்லுவாங்க ஸோ இங்க ரெண்டு படம் செலக்ட் ஆயிருக்கு தமிழ்ல இருந்து ஒன்னு வந்து வயசா இன்னொன்னு நம்ம படம் ஆண்டு பறவை ஸோ கம்மிங் எயிட்டீன்த்து வந்து நம்ம சத்தியம் தடவல இந்த படம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது இதையும் நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம் உலக நாடுகள்ல இருந்து நிறைய படங்கள் போயிருக்கு நிறைய கண்ட்ரில இருந்து வந்த படங்களும் எல்லாரும் பார்த்துருக்காங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுதான் பரே இசைக்குன்னு படம் முழுக்க எடுத்த திரைப்படம் மாண்புமிகு பறை உள்ளூர்ல அங்கீகரிக்கலனாலும் உலக நாடுகள் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்ற சாட்சிக்கு தான் இந்த ரெண்டு அவார்டும் கிடைச்சிருக்கு இது நம்மளோட பாரம்பரிய இசை ஸோ அதுக்கு நாங்கள் பெருமைப்படுத்தணுன்ற விதமாக தான் இந்த நாங்கள் ஏற்பாடு பண்ணிருக்கோம் வணக்கம் சியா புரட்ஷன்ஸ்ல தயாரிக்கப்பட்ட மாண்புமிகு பறை திரைப்படம் இந்த கம்மிங் டிசம்பர் டுவெல்த்து வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு அந்த சமயத்துல எங்களுக்கு வந்து இந்த அவார்டு வந்து வின்னர் கிடைச்சிருக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அது நாங்கள் சார் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துனதில் எங்களுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அண்ட் இதுக்காக நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பண்ற எல்லா படத்துலையும் கஷ்டப்பட்டுருக்காங்க தான் நாங்களும் கொஞ்சம் பற்றிருக்கோம் அது உங்களுக்கு இந்த இடத்துல கஷ்டம் மட்டும் இல்லாம இதுக்கான எல்லாரும் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா அதுதான் இந்த அவார்டை நாங்கள் பார்க்குறோம் ஸோ தேங்க்யூ எங்களுக்கு இந்த அவார்டை கொடுத்த அவங்களுக்கும் அண்டு அந்த அவார்டை எங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ண சாருக்கும் அண்ட் கவிஞர் ஸ்நேகர் சாருக்கும் ரொம்ப நன்றி கம்மிங் டிசம்பர் டுவெல்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது கொலைஞ்ச குமார் இந்த படத்தோட கேமராமேன் இந்த படம் கேன்சலில் வெற்றி அடைஞ்சிருக்கு அது முன்னே ஷேர் பண்ண வந்திருக்கோம் கம்மிங் டோல் ரிலீஸ் ஐயா அவர்கள் கவிஞர் அவர்கள் இதை வந்து உங்களுக்கு அறிவிப்பு இந்த உலக நாளில் கிடைச்ச அங்கீகாரத்தை நம்ம உள்ளூர்லேயும் கிடைக்க நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணுங்கள் கம்மிங் ஃபோல்த் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு நிச்சயமாக எங்கள் உதவி நம்புகிறோம் தேங்க் வணக்கம் என் பேர் காயத்ரி ரமா அண்ட் இந்த படத்தில் ஒரு அங்கமாக நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும் பிகாஸ் இந்த படத்தில் வந்து பரைதா ஹீரோ பரைதா ஹீரோயின் ஸோ இதில் நான் ஒரு அங்கமாக இருந்திருக்கேன் அதுவும் தேவாசர் மியூசிக்கில் சரோட லிரிக்ஸில் எனக்கும் ஒரு பாட்டு கிடச்சிது மெயினாக இந்த படத்தில் நானும் பறையடிச்சிருக்கேன் டான்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அதுவுமே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் நாங்கள் கொடுக்கும்போது எங்களோட ப்ரொடியூசரை நாங்கள் யாருமே ஆக்சுவலாக நேரில் பார்த்ததில்லை எங்கள் ப்ரொடியூசர் மேம் அண்ட் சார் டான்ஸ்லேயே உட்காந்து இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி அவங்க ஸ்கிரிப்ட் போதே அவங்க ரொம்ப என்ன சொல்வது ஷோராக இருந்தாங்க தட் இது கண்டிப்பாக கேன்ஸ் போகும் கண்டிப்பாக வின் பண்ணும் நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு அப்போ கூட நாங்கள் என்ன யோசித்தோம் கேன்ஸுக்கெல்லாம் ராய் படம் அந்த மாதிரி தான் போகும் நம்ம படத்தை வந்து அவங்க எப்படி ஏற்றுப்பாங்களா இல்லையா ஒன்றும் தெரியல பட் அவங்களோட அந்த நம்பிக்கை இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஒரு அங்கமாக இருந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்துலேருந்து வர இந்த படத்துக்கு நம்ம கண்டிப்பாக அந்த அங்கீகாரம் த தமிழ் ஆடியன்ஸும் எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கோம் ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்த்துட்டு எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்க போகிறாங்கன்னு ஸோ கண்டிப்பாக அதுக்கான உதவி நீங்களும் பண்ணுங்க ரொம்ப நன்றி எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எங்களது இந்த மாலை நிறத்து பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் இந்த பத்திரிக்கை சந்திப்பு எதுக்கு அப்படின்னா இயக்குனர் சொன்ன மாதிரி இது உலக அரங்கில் ரிமெம்பர் த ஃபியூச்சர் வேர்ல்டு கேன்ஸில் வந்து பெஸ்ட்டு சோசியல் ஜஸ்டிஸ் ஃபில்ம் அதாவது சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து இந்த படம் பெற்று வெற்றி பெற்று இருக்குது அதை அறிவிக்குன்ற வகையில் தான் இந்த பத்திரிகை சந்திப்பை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் உங்கள் எல்லாருக்குமே உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்புடின்னா உலக அரங்கில் அங்கீகரிச்ச இந்த படத்தை இங்கே நம்ம ஊரில் அங்கீகரிக்கணுன்ற வே வேண்டுகோள் வேண்டுகோள் மட்டும் இல்லாமல் இதை எல்லாேருக்குமே கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் இந்த இந்த விருதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு காமிச்ச அப்பாவுக்கும் ஐயா கவிஞரையா சிநேகனையாவுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இந்த படம் வந்து டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை எல்லா திரையரங்குகளிலையுமே வெளியிடுறாங்க ஸோ எல்லாருமே தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்கிறேன் தேங்க்யூ எல்லாேருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஆடியோ ரிலீஸ் வந்து கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு ரொம்ப வருத்தமாக இருந்தது அது வேற ஒரு காரணம் என்னால் என்னால் வர நினைக்கிறேன் ஆனால் அந்த ஆடியோ ரிலீஸில் வந்து இந்த பறையை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் நிறைய பேர் பேசினதை கொண்டு போய் நீங்கள் எல்லா கட்டி கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க அதே மாதிரி தான் இந்த விருது பெற்ற இந்த ஒரு சின்ன படம் இது என்ன சொல்லப்போனால் ரொம்ப பொருளாதாரத்துலையும் சரி ஆர்ட்டிஸ்ட்டும் சரி டெக்னீஷியனும் சரி எளியவர்களாக சேர்ந்து வழிய ஒரு கருத்தை வந்து முன் பண்ண இந்த விருது பெற்றதையும் நீங்கள் எல்லோருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களை அழைச்சோம் அதுக்கான நிகழ்வு நடந்துட்டு இருக்கு பொதுவாக வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடித்து ஒரு விருது கிடச்சிருச்சுன்னா இந்நேரம் அது ரொம்ப பெருசாக தமிழக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டிருக்கும் எல்லா ஊடகங்களிலும் அண்ணன் லியோனி அவர்களுடைய செல்ல மகன் லியோ சிவகுமார் அவர் வந்து நடித்து அது வந்து இன்னைக்கு வந்து இத்தாலி ஃபெஸ்டிவலுக்கும் கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கும் போய்ட்டு இன்னைக்கு மறுபடியும் சென்னை ஃபெஸ்டிவல்லேயே அந்த படம் வரப்போகுது அப்படிங்கிறது இதுதான் உண்மையான வெற்றியாக நம்ம கருதுனோம் ஏன்னா முகம் தெரியாது முகவரி தெரியாது ஒரு கேரக்டரை ஒரு கதாபாத்திரத்தை ஒருத்தர் எடுத்து பண்ணுறாரு அந்த கதாபாத்திரத்துடைய அழுத்தம் யாருக்கும் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்கு அதனால் வேண்டி இது கண்டிப்பாக ஒரு கலாச்சாரத்தை முன்னிறுத்துகிற அல்லது கலாச்சாரத்தை காப்பாற்றுகிற ஒரு கரு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக தேர்வாளர்கள் இருந்ததுனால தான் சின்ன படம் பெரிய படம் பெரிய பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்லாம் பார்க்காம நல்ல படத்துக்கான விருதை இந்த படம் பெற்றிருக்கிறது இதில் வந்து நானும் ஒரு அங்கமா அனைத்து படங்களும் நான் எழுதியிருக்கிறேன் தேவாசார் மியூசிக்கில் இதுக்கு எல்லாமே நாங்கள் எல்லாமே நன்றி சொல்ல வேண்டியது இதோட தயாரிப்பாளர் சுகாந்த் சுரேஷ் ரெண்டு பேத்துக்கணும் ஏன்னா ஷியா புடச்சு ஏன்னா கதாநாயகி சொன்னது மாதிரி அவங்கள நாங்கள் நேரடியாக என்ன வரைக்கும் பார்த்ததில்லை தொலை தொலை தொடர்பில் தான் பேசிகிட்டு இருக்கிறோம் இருந்தும் அங்கேருந்து வந்து வெளிநாடுகளில் இருந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட என்ன வேணுங்கிறத சொல்லி சொல்லி வாங்கி அதை ஒரு கடத்துல எடுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க எங்கள் படம் பண்ணுறதை விட அதை போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து பெரும் பாடு அவர்கள் தூரமாக இருந்தாலும் எங்களுடைய அத்தனை உழைப்பையும் அத்தனை கனவுகளையும் கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு உலக அரங்கத்தில் ஒரு சின்ன அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க இது பெரிய அங்கீகாரமாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு பொதுவாக வந்து நான் நிறைய இடத்துல நான் சொல்கிறது தான் நீங்கள் தான் வந்து எதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணுற இடத்துல இருக்கீங்க அது அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் சமூகமாக இருக்கட்டும் அதுக்கான அவ்வளோ பெரிய ஆளுமை உங்கள்கிட்ட தான் இருக்குது இந்த படத்தை உங்கள் ஆளுமைகளால் கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சேரும் நன்றி வணக்கம் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் மாண்புமிகு பறை என்ற இந்த படத்தை அதில் நடித்தவங்க பாட்டு எழுதினவங்க தயாரித்தவங்க கேமராமேனு எல்லாம் இருக்காங்க உனக்கேனே இங்கே வேலை அப்படின்னு நினைக்கலாம் இதில் வந்து இந்த ஒரு படம் வந்து சிறிய தயாரிப்பு எளியவர்களாக சேர்ந்து தயாரித்த ஒரு படம் வந்து அகில உலகத்தில் வந்து இரண்டு முக்கியமான விருதுகளை வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய சிரமம் ஒரு பெரிய பா பாட்டு போட்டி நடக்கும் பெரிய காரில் ஏசி இருந்து சுடுதண்ணியோட ரெண்டு வேலையாட்களோட வந்து பெரிய பந்தா பண்ணி பாடு வாங்கிய ஒரு பத்து பேர் ஆனால் ஒரு சாதாரண சைக்கிளில் வந்து ஒரு அப்பா இறக்கி விடுவார் ஒரு பையனை அவன் ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு போட்டியில் ப்ரைஸ் வாங்கிட்டு போயிடுவான் எப்படி அந்த பையன் வாங்கினான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய திறமையை எல்லாரும் அங்கீகரிப்பாங்க அதே மாதிரி தான் இந்த மாண்புமிகு பறைங்கிற படம் வந்து அது ஷூட்டிங் நடக்கிறப்பையோ அல்லது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இது வரைக்கும் க்ரியேட் பண்ணவே இல்லை ஆனால் இதுக்கு வந்து உலக அளவில் ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய பெருமை அது அதில் வந்து என்ன அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு இந்த ஆடியோ லான்ச் நடந்த சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமா வந்து அதில் கலந்துக்கிட்டு பேசினார் பேசினது மட்டும் இல்லை அதில் வந்து சிறப்பு விருந்தினராக வந்த பறை இசைக்காகவே பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர் அதில் கலந்துக்கிட்டார் அவர் ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணார் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க மக்களை எல்லாரையும் அந்த பற இசையோடு இன்வால்வ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அந்த பற இசைக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி அந்த பெர்ஃபார்மன்ஸை ஒரு பத்து நிமிஷம் அழகாக பண்ணார் இதை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து மாண்பு முழு முதலமைச்சராக நம்ம சொல் திருமா அவர்கள் சந்திக்கும் பொழுது வேலு ஆசான் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்திருக்கார் இந்த பற இசைக்காக ஒரு பள்ளி நடத்துனா பயிற்சி பள்ளி அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இடம் கொடுக்கணும் வேலு ஆசான் வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு இவ்வளோ ஒரு அருமையான ஒரு ட்ரெய்னரை நம்ம பயன்படுத்தணும் இந்திய அரசே அங்கீகரிச்ச ஒருத்தரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்தை உடனே அதை தேர்வு செஞ்சு அந்த பயிற்சி பள்ளிக்காக வழங்கியிருக்காருங்கிற ஒரு நல்ல செய்தி அந்த நேரத்தில் சொல்கிறேன் இந்த ஒரு பயிற்சி பள்ளி உருவாகிறதுக்கு காரணமே இந்த மாண்பு பறைங்கிற இந்த படம் தான் காரணம் அதனால் இரண்டு விருதுகள் வாங்கினது மட்டும் இல்லாமல் வர இசைக்கான ஒரு பயிற்சி பள்ளி இந்த படத்தினால உருவாக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு இதில் வந்து ரொம்ப கவிஞர் ஸ்னேகன் வந்து அவர் எப்பயும் நம்ம தமிழ் பண்பாட்டுக்குனே பாட்டு எழுதுறதுல அவர் இன்றைக்கு ஒரு தனி முத்திரையை பதிப்பார் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு பாட்டு இன்றைக்கி அதை பயன்படுத்தாத மேடை பேச்சாளர்கள் யாருமே இருக்க முடியாது ஒரு கூட்டு குடும்பத்துக்கு கவிஞர் ஸ்நேகன் எழுதின பாட்டு வந்து ஒரு பெரிய தேசிய கீதமாக நினைச்சிருக்கு அந்த அளவுக்கு ஒரு அவர் எழுதியிருக்காரு ஒரு பாட்டு இந்த படத்தில் ஆதி சிவன் அடித்த பறையடா அப்படின்னு அந்த முதல் வரியே ரொம்ப அழகாக அந்த தொடக்கமே ரொம்ப பிரில்லியண்ட்டாக தொடங்கியிருக்கு அதில் தேனிசை தென்ற தேவா மியூசிக் போட்டிருக்கிறது வந்து இன்னும் ஒரு பெரிய சிறப்பு இந்த படத்துக்கு ஏன்னா தேவா சார் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு பாட்டு போடுவார் ஆட்டோக்காரர்களுக்குனே அவர் போட்ட ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் ஆயுத பூஜையில் போடப்படுற முக்கியமான பாட்டு அதே மாதிரி கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு விழா நடந்துச்சுன்னா சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடிங்கிற பாட்டு அந்த மார்க்கெட்காரங்களுக்குனே ஒரு பாட்டு அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அவர் பாடின அந்த பாட்டு கொடுக்குற ஒரு ஆறு வேறு எதுவும் கிடையாது கவலை பாட்டா அதே சகோதரா அப்படி அதே மாதிரி ஜாலியாக பயில்கள்லாம் இருக்கிறதுக்காக அண்ணா நகரு ஆண்டாளு அயனாபரம் கோபால் ஐசிஎஃப்லாம் கேட்டுட்டு அண்டா தண்டாள் மீனவர்களுக்கா போடப்பட்ட பாட்டு தான் சலோமியா அதே மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் அவர் ஒரு பாட்டு போட்டிருக்காரு அது மாதிரி இந்த பாட்டு வந்து பறை இசை கலைஞர்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் சாங்கு வந்து அது தேவாசாரை போட்டு இசையமைச்சிருக்கிறது வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னால் எம்எஸ் விஸ்வநாதன் இளையராஜா ஏஆர் ரஹ்மான் இவங்களை தான் கோட் பண்ணுவாங்க ஒரு ராகத்துல இந்த இது கம்பீர நாட்டை ராகத்தில் யாருங்க பாட்டு போட்டுருங்க அப்படின்னா உடனே இளையராஜா பாட்டை சொல்லுவாங்க என்னும் என்ன என்ன செய்ய போய் எப்படி போட்டிருக்காரு பாருங்க இளையராஜா அப்படின்னா அதே மாதிரி ஆர் ரகுமான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டே அப்படி போட்டிருக்காரு ஆனால் சாரை அந்த லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டாங்க பேசுறவங்க அது என்னன்னே தெரில இது வரைக்கும் அவரை ஏதோ ஒரு கானா பாட்டுக்கு போடுற ஒரு இசையமைப்பாளர் மாதிரியே அவரை முத்திரை குத்திட்டாங்க ஆனால் இதே கம்பீர நாட்டை ராகத்தில் அவர் போட்டிருக்காரு ஒரு பாட்டு மனம்பிரும்புதே உன்னை உன்னை மரணம் விரும்புதே அடடனி அப்படின்னு அந்த பாட்டு அதே கம்பீர நாட்டில் ஆனால் தேவாசாரை இது வரைக்கும் அந்த லிஸ்டில் யாருமே இது பண்ணல இந்த படம் வந்து தேவா சாருக்கு ஒரு தேசிய விருது கிடைக்கணும் ஏன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கிடைச்சிருக்கு ஒரு எல்லாரையும் கவர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளருக்கு இது வரைக்கும் தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கல இந்த படத்து மூலமாக அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை அதனால் இந்த படத்தை வந்து வெளிநாட்டிலே இருந்து இந்த ஊருக்கு வராமயே கரெக்டான கோர்ஸ்லயே படித்து அஞ்சு டிகிரி ஒருத்தன் வாங்கின மாதிரி பிரான்ஸ்ல இருந்துக்கிட்டே இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க ஆனால் இங்கே வந்து எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து அவர் முரளி இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த படத்தை ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்காங்க அவர் விஜய் சுகுமாரன் ஒரு இளம் டைரக்டர் இந்த ஒரு கான்செப்ட் எடுத்ததுக்கே அவரை உண்மையிலே பாராட்டினா பறை அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை வந்து எல்லாரும் சாவு கடிக்கிறதுக்கு தான் அதை இது பண்ணுவாங்க அந்த இசை கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா எதையாவது வாசித்துட்டு எல்லாத்தையுமே காசு அப்படியே கேட்டு ஒரு பங்கு ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்கி அப்படி காதில் சொல்லிக்குவாங்க எல்லாத்தையும் பாயிட்டி வருவாங்க அப்படி ஒரு இருந்த ஒரு வரை இசைக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்த மத்திய அரசுக்கு உண்மையிலே நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அதில் வந்து அந்த வரை இசையை வந்து மாண்புமிகு பறையின் அந்த தலைப்பு கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம் பெரிய அரசியல் தலைவர்களுக்கு முதலமைச்சருக்கு கவர்னருக்கு பிரதமருக்கு தான் மாண்புமிகுங்கிற வார்த்தையை போடுவான் ஆனால் இதில் வந்து ஒரு கருவிக்கு மாண்புமிகுங்கிற வார்த்தையை போட்டு இந்த தலைப்பை கொடுத்ததே இந்த தயாரிப்பாளர் டைரக்டருக்கு இது மேலே இந்த தலைப்புக்காக நான் பாராட்டுறேன் அதனால் இந்த படம் வருகிற டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அதனால் இந்த படத்துக்கு வந்து இரண்டு முக்கியமான விருதுகள் கிடச்சிருக்கு வருகிற பதினெட்டாம் தேதி நடக்க போகிற அந்த சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் விருது வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நான் உண்மையிலே இந்த விழா படக்குழுவினருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய மகன் நியோ சிவகுமார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு படத்தை சூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பத்தில் நடிக்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க மாண்புமிகு பறை அப்படின்னா நம்மளை ஒரு கட்டம் கட்டி ஓரம் கட்டின்னு வாங்கிலே அப்படின்னு நினைக்காம துணிச்சலாக அந்த கேரக்டர் எடுத்து அவர் நடிச்சிருக்காரு அதே மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு பற இசை வாசித்து ஆடுறதுக்கு இன்னைக்கு இருக்க ஹீரோயின்லாம் தயாராக இருக்க மாட்டாங்க இன்னொன்று இந்த ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது தெளிவாக தமிழ் பேசுகிறாங்க தமிழ் தெரியாத மாதிரி பேசுனா தான் அவங்கள ஹீரோயின் அப்படின்னு ஒத்துக்கிருவாங்க ஆனால் இவங்க ரொம்ப அழகாக தமிழ் பேசி ஒரு கிராமத்து பெண்ணாக ஒரு பற இசை கலைஞனுக்கு ஒரு காதலியாக மனைவியாக அதுவும் கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இன்னும் நான் படம் பார்க்கல அதனால் இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த படத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும்னு இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வாரம் மத்திய அரசு பாராட்டு அப்படிங்க பொதுவாக அந்த திமுக வந்து மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க ஒன்றிய அரசு தான் சொல்லுவாங்க இது வந்து அரசியல் மேடல்ல இல்லை அதனால வந்து நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாத்தையும் தெரியணுங்கிறதுக்காக அது ஒன்றிய அரசு வேணா மாற்றி போட்டுக்கணும் பத்திரிகையாளர் பத்மஸ்ரீ ஒரு பற இசை கலைஞருக்கு கொடுத்ததுக்காக ஒன்றிய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு

अब पार्टी कौन से आप पोर्टली है स्क्रीनिंग ले पोर्टली है पूरा हो रहा है मैं कल ही आऊंगा मैं मालूम में बात कर ओके ओके तो 12 बड़ा और बी और पाइथन स्क्रीनिंग स्क्रीनिंग स्टेप नहीं रहा सर कंपटीशन लव स्क्रीन लग रहा है ना सर

நல்ல கலைஞனை வந்து யாராக இருந்தாரு எந்த அரசியலாக இருக்கட்டும் கூட்டணி இருக்கின்ற ஒரு நல்ல கலை நல்ல கலைஞனை முன்னிறுத்தி அவர்களுக்கு பலம் சேர்ப்பது தான் டெக்னீஷியனுடைய வேலையாக நான் பார்க்கறேன் நான் பாடலாசிரியர்னா யாருக்கு எழுதினாலும் ஏன் என் பாட்டுக்கு கீழே என் பேர் தான் வரப்போகுது அது ரஜினி சாருக்கு எழுதினாலும் கமல் சாருக்கு எழுதினாலும் சிவகுமார் எழுதினாலும் என் பேர் தான் வரப்போகுது அப்போ என் வேலையை சரியா பண்ணியிருக்கேன் நான் வேலை பார்த்த ஒரு படத்துக்கான அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் அமர்ந்திருக்கேன் கண்டிப்பா இவங்களை மாதிரி ஆட்கள் ஜெயிக்கணும்னு நான் விரும்புகிறேன் ஏன்னா வந்து சாமானியர்களும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு களம் எல்லாத்துக்குமே இருக்கு அந்த களத்தை சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிதான் என்னுடைய சகோதரர் சிவக்குமாரில நான் கேட்டுக்கிறேன் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம சார் சார் ரெண்டு பேருக்கு இப்ப நீங்க ஒரு நீங்க பாடல் ரைட்டர் தான் இருக்கீங்க ஆனா அந்த பாடலை பாடுறவங்களே வந்து பாடலை பாடுன்னு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து திருச்சி பண்றாங்க அது நீங்க எப்படி பாடுறீங்க எல்லா எல்லா பாட்டும் பாடுறீங்க எல்லாமே கலந்து பாடுறீங்க எல்லாருக்கும் அறிவுறுத்த சொல்றீங்க

பாடுனது அவங்க பாட எப்பயா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது என்ன படம் இது யாரு இயக்குனர் எல்லாம் கேட்டுக்காம பாடவே முடியாது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாட்டை பாட போகும்போது இது என்ன படம்னு அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதுவாங்க யாரு இயக்குனர்னு எழுதுவாங்க அந்த இசைப்பாளர் சொல்லுவாங்க ஏன்னா அவங்களுடைய ரெக்கார்டுல நான் இத்தனை பாட்டு பாடியிருக்கேன் இத்தனை வருஷத்துல இத்தனை தேதியில நான் எல்லாம் ஒவ்வொரு பாட்டு கொடுக்கும்போது தேதி போட்டு எழுதி வைக்கிறேன் இல்லையா அப்ப அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது இருப்பாங்க இப்போ அதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவால வந்து நிறைய வேலை பேஸ் பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல மேபி அது என்னென்னா அவங்க தான் முடிவு பண்ணணும் தான் அதுக்கு பதில் சொல்லணும் உங்கள்கிட்ட நான் சொன்னனே அப்படின்னு இயக்குனர் பதில் சொல்லணும் அதுக்கு அவங்க பதில் பேசினா அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஊடகத்தில் அது நம்ம பேசாமங்கிறப்பதான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அந்த கங்கா கௌரி படம் நான் நடிச்சது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டேரக்ட் பண்ணாரு அதே மாதிரி தயாரிப்பாளராக குடியாத்தத்தில் இருக்கிற கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர் என்னை அந்த படத்தில் நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியாக நான் இருந்ததுனால அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகளும் சரியான வாய்ப்பு இல்லை பாரில் உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் நடத்த முடியாது பயில பூரா அந்த பா அந்த கேரக்டராக தான் என்னை பார்ப்பானுங்க அதனால தான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் விலைக்கு இப்போதைக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு ஏன்னா நான் அடுத்த கிளாஸுக்கு போனோன்னே தண்டல் பாண்டியன் வர்றாடுறான்னாங்க இந்த கங்கா கவர் படத்தில் நடிச்சு பிற்பாடு நீ அடுத்து இது மாதிரி நடிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று வாத்தியார் வேலையை ஸ்கிப் பண்ணோன்னா கட்டி நடிக்க போனேன் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்தில் வாத்தியார் வேலையை இன்னும் கொஞ்சம் நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அது அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளெல்லாம் விட்டுட்டேன் ஈவன் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரித்து சிவாஜி படத்தில்

எங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாத்தா வாத்தியார் எங்கள் அப்பா வாத்தியார் நான் வாத்தியார் என் மகனை வாத்தியாராக்கியா அல்லது ஒரு பேச்சாளர் ஆகிறத விட இன்னொரு ஒரு புது ஃபீல்டில் வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டில் போய் அவன் நீச்சல் அடித்து ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அதனால் அந்த எதிர்நீச்சலில் என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அரசியல மட்டும்ாரிசு அது வேணாட்